அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பாதுகாக்கப்பட வேண்டிய இரகசியங்கள். மூன்று சபைகளை தவிர அங்கே பேசப்பட்ட விஷயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவைகள் அல்ல. இந்த செய்தி ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சுனன் அபி தாவூத் என்ற நூலிலே 4869 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி, மூன்று சபைகளை தவிர அங்கே பேசப்பட்ட விஷயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவை அல்ல. ஒன்று, அநியாயமாக கொலை செய்வதற்காக பேசிய ரகசியம். இரண்டாவது, தவறான நடத்தை பற்றி பேசிய ரகசியம். மூன்றாவது, அநியாயமாக பொருட்களை அபகரிப்பதற்காக வேண்டி பேசிய ரகசியம். இந்த ரகசியங்களை வெளியிலே சொல்லி இதன் மூலமாக யார் பாதிக்கப்படுவார்களோ அவர்களை நாம் உடனே விழிப்புணர்வு ஏற்பட செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. ரகசியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் அதற்காக வேண்டி குற்றம் பிடிக்கப்படுவார்கள். இருந்த போதிலும் சில ரகசியங்கள், பேசப்படுகின்ற ரகசியங்கள் இது மாதிரி உண்டான பாதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழலை உருவாக்கும் என்று சொன்னால் அதை ரகசியம் என்று சொல்லி பாதுகாக்காமல் அதன் மூலமாக யார் பாதிக்கப்பட போகிறார்களோ அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அல்லாஹ்வுடைய தூதரே, அவர்கள் உம்மிடம் பேசும் ரகசியங்களில் பெரும்பாலானவற்றில் ஒரு நன்மையும் இல்லை. ஆயினும் தானம் கொடுப்பதை பற்றியோ நன்மையானவற்றை பற்றியோ மனிதர்களுக்கு இடையிலே சமாதானம் ஏற்படுத்துவதை பற்றியோ பேசுவதை தவிர. ஆகவே எவரேனும் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி இவ்வாறு ரகசியம் பேசினால் மறுமையில் நாம் அவர்களுக்கு மகத்தான நற்கூலி வழங்குவோம் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 4 சூரத்து நிசா வசனம் 114 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. விசுவாசம் கொண்டவர்களே, உங்களுள் நீங்கள் ரகசியம் பேசினால் பாவம் செய்வதற்காகவும் வரம்பு மீறுவதற்காகவும் நம்முடைய தூதுவருக்கு மாறு செய்வதற்காகவும் ரகசியம் பேசாதீர்கள். ஆயினும் நன்மை செய்வதற்காகவும் அச்சத்தை ஏற்படுத்துவதற்காகவும் ரகசியம் பேசலாம். அனைத்தையும் அறிந்த அல்லாவின் சமூகத்திற்கு நீங்கள் கொண்டு போகப்படுவீர்கள். ஆகவே அவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 58 சூரத்துல் முஜாதலா வசனம் 9 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்தெந்த ரகசியங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும், எந்தெந்த ரகசியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஒரு தெளிவான வழிமுறையை இஸ்லாம் நமக்கு எடுத்து தந்திருக்கின்றது. அந்த ரீதியிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் 3 பேர் இருக்கும்போது மூன்றாம் அவரை விட்டுவிட்டு 2 பேர் மட்டும் ரகசியம் பேச வேண்டாம். நீங்கள் மூவரும் மக்களுடன் கலக்கும் வரை இப்படி செய்ய வேண்டாம். மக்களோடு கலந்தால் பரவாயில்லை. காரணம், அவ்வாறு 3 பேர் இருக்கும்போது இருவர் மட்டும் பேசுவது மூன்றாம் அவரை வருத்தமடைய செய்யும். அதனால்தான் அப்படி பேசாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி அப்துல்லாஹி பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 6290 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய ரகசியங்களை எல்லாரிடமும் சொல்லக்கூடாது. நம் ரகசியங்களை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகின்ற போது நாம் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கின்ற வழிமுறைகளை பின்பற்றி அந்த ரகசியங்களான விஷயங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.